நண்பர்களே வணக்கம். நான் திருநெல்வேலி வரைக்கும் பைக் ரைடிங் போயிட்டுருக்கேன் டியூட்டிக்காக. இதை அடிக்கடி சொல்லுவாங்க இந்த கடையை. ரொம்ப ஃபேமஸான கடைங்க ஐயா அது. ஆமாம், ரொம்ப ஃபேமஸான ஒரு டீ ஸ்டாலு, எல்லாத்துக்கும் தெரியும். விருதுநகருக்கு முன்னாடி இருக்குது இந்த கடை. ஆமாம், இது வந்து அந்த ஆப்போசிட் சைட்லேயும் இருக்குது பாருங்கள், ரெண்டு சைடும் இருக்கும். ரொம்ப ஃபேமஸ் ஸ்டாலுங்க கும்பகோணம் டிகிரி காபி ஸ்டாலு. இந்த அவர் தான் ஓனரு. ஆமாம், நேஷ்னல் ஹைவேலேயே இருக்குங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னம்பிக்கையாக கொண்டு வந்து சூப்பராக டெவலப் பண்ணியிருக்கிறாரு. ஆமாம், இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? உள்ளார அந்த மாதிரி குழந்தைய விளாட்ற திங்ஸு, நட்ஸு, அவங்களுடைய அந்த இது வுட் ஐட்டம், இந்த குடிசை தொழில் ஊறுகாலாம் இங்கே இங்கே கொடுப்பாங்கங்க. மிக்சரு, ஐஸ்கிரீமு பாருங்கள், இதெல்லாம் இங்கே கிடைக்குங்க. ஃபஸ்ட் கட்லெட்டு, ஒரு டீ வாங்கினேன். கட்லெட் எப்படி இருக்கு பாருங்கள். பெரிய சுண்டல் போட்டு அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நான் பல தடவை சாப்பிட்ருக்கேன். நீங்கள் வந்தால் இங்கே சாப்பிட்டு பாருங்கள். மறுபடியும் வேறோட வீடியோலேருந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.